அனைவருக்கும் வணக்கம். பவானிசாகர் அரசு மேல்நிலைப்பள்ளி முன்னாள் மாணவர் நான் அன்பரசு பேசுகிறேன். தடம் பதித்த மாணவர்கள். இப்போ இந்த தடம் பதித்த மாணவர்கள் அப்படிங்கிற ஒரு தொடரில் பவானிசாகர் அரசு தொடக்கப்பள்ளி, பவானிசாகர் அரசு உயர்நிலைப்பள்ளி, பவானிசாகர் அரசு மேல்நிலைப்பள்ளி, இந்த பள்ளிகளில் படித்த முன்னாள் மாணவ மாணவியர் அவர்களை பற்றிய ஒரு தொடர் இது. இன்னைக்கு முதல் நிகழ்ச்சியா பவானிசாகர் அரசு தொடக்கப்பள்ளி, அதாவது மாடல் ஸ்கூலு, பவானிசாகர் அரசு உயர்நிலைப்பள்ளி, இந்த பள்ளிகளில் ஒன்றா படித்த டாக்டர் திரு குருசாமி, திரு ஜெயராமன் இவர்களை பற்றி என்னுடைய கருத்துக்களை நான் முன்வைக்கிறேன். டாக்டர் திரு குருசாமி, திரு ஜெயராமன் ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா மாடல் ஸ்கூலில் 1ஆம் வகுப்பு துவங்கி 5ஆம் வகுப்பு வரையிலும், அதே மாதிரி பவானிசாகர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் 6ஆம் படிவம் துவங்கி பள்ளி இறுதி வகுப்பு வரையிலும் ஒன்றா படித்தவங்க. ரெண்டு பேருமே பார்த்தீங்க அப்படின்னா பள்ளி பருவம் முதல் இன்று வரை இணை பிரியாத நண்பர்கள். தொழில்துறையில் பார்த்தீங்கன்னா அவர் டாக்டர் திரு குருசாமி வந்து மருத்துவத்துறையில் வல்லுனர். திரு ஜெயராமன் அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா விவசாயம் அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்ல வந்து மிக உயர்ந்த பதவி வகித்தவர். இவங்க ரெண்டு பேருமே வந்து எனக்கு நேரடியாக பரிச்சயமானவங்க. டாக்டர் திரு குருசாமி அவர்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு என்னுடைய மாமாங்கிற முறையில் நான் அவர்கிட்ட வந்து ரொம்ப நெருங்கி பழகியிருக்கேன். திரு ஜெயராமன் அவர்கள் குருசாமி, டாக்டர் திரு குருசாமி அவர்கள்ட்ட நெருங்கி பழகின அளவுக்கு நான் அவர்கிட்ட பழகலைனாலும் ஓரளவுக்கு வந்து நான் அவர்கிட்ட பழகியிருக்கேன். அந்த வகையில் இந்த ரெண்டு பேரை பற்றியும் எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை வந்து இந்த தடம் பதித்த மாணவர்கள் நிகழ்ச்சியில் நான் முன்வைக்கிறேன். குறிப்பாக இந்த தடம் பதித்த மாணவர்கள் அப்படிங்கிற நிகழ்ச்சி இந்த யூடியூப் காணொலி மூலமாக நான் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு மெயின் ரீசன் என்ன அப்படின்னா, பவானிசாகர் அரசு தொடக்கப்பள்ளி, பவானிசாகர் அரசு உயர்நிலைப்பள்ளி, பவானிசாகர் அரசு மேல்நிலைப்பள்ளி, இந்த மூன்று பள்ளிகளிலும் படித்து தொழிற்களத்தில் பல சாதனைகள் புரிந்து இன்று வாழ்க்கை தரத்தில் மிக உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய முன்னாள் மாணவ மாணவியரை இன்றைய நவீன உலகத்திற்கு அறிமுகம் செய்து வைக்கும் வகையில் இந்த ஒரு நிகழ்ச்சி நான் ஸ்டார்ட் பண்றேன். இப்போ பள்ளி பருவத்திலேயே வந்து ஒன்னா இணைஞ்ச இவங்க ஒரு 60 வருடத்திற்கு மேலாக இணை பிரியாத நண்பர்கள். இது வந்து ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம். இது இன்றைய நவீன காலத்துல வந்து இது சாத்தியமா அப்படின்னு ஒரு கேள்வி நம்ம முன் வச்சா அது வந்து ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறிதான். புரிதல் உணர்வு அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தா மட்டுமே இது சாத்தியம். அப்படி இவங்க ரெண்டு பேருக்குள்ள புரிதல் உணர்வுங்கிறது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தது. அந்த சின்னஞ்சிறு வயசுல கரம் கோர்த்த இவங்க பள்ளி பருவத்துல ஓடி ஆடி விளையாடி அந்த கள்ளங்கபடம் இல்லாத ஒரு சிறு வயசுல வந்துட்டு ஒரு நல்ல நட்பை வந்து தங்களுக்குள்ள உருவாக்கின இவங்க ஒரு 60 வருஷத்துக்கு மேலா தங்களுடைய நட்பை வந்து இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸா வந்து கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்க. டாக்டர் திரு குருசாமி அவர்கள் பாத்தீங்க அப்படின்னா மாடல் ஸ்கூல்ல வந்து படிப்பை முடிச்சுட்டு அரசு உயர்நிலைப் பள்ளியில படிப்பை தொடர்ந்து பள்ளி இறுதி வகுப்புல வந்து பள்ளியிலே முதல் மாணவனாக வந்தவர். அதன் பிறகு பாத்தீங்கன்னா பியூசி கோவையில் முடிச்சுட்டு மறுபடியும் வந்து கோவை மருத்துவக் கல்லூரியில் தன்னுடைய மருத்துவ படிப்பை வந்து நிறைவு செய்தார். பவானிசாகர் நகரில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 40 வருஷத்துக்கும் மேலாக வந்து அவர் வந்து மருத்துவ சேவை புரிஞ்சிருக்கார். இது வந்து ஒரு மிகப்பெரிய மகத்தான ஒரு சாதனை. அரசு மருத்துவமனை பவானிசாகர் மற்றும் பவானிசாகர் சர்க்கிளில் இருக்கக்கூடிய கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய மருத்துவமனை, அரசு மருத்துவமனைகளிலும் மருத்துவராக பணிபுரிஞ்சிருக்காரு. ஒரு டாக்டர் துறை அப்படிங்கிறது வந்து அது வந்து அதி உன்னதமான ஒரு துறை. அது மக்களோட மிக நெருங்கி பழகி அவர்களுடைய உடல் ஆரோக்கியத்தை வந்து பேணக்கூடிய ஒரு துறை இது. ஒரு பவானிசாகர் பள்ளி மாணவனான இவர் இந்த துறையை வந்து தேர்ந்தெடுத்து இதுல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பரிமளிப்பை கொடுத்தது வந்து மிகவும் பாராட்டத்தக்க ஒரு செயல். இது மிகவும் நுட்பமான ஒரு துறை. இது அறிவாற்றலை வந்து முழுமையாக வந்து பயன்படுத்தணும். ரெண்டாவது வந்து முழுமையாக அர்ப்பணிக்கணும். தன்னை வந்து ஒரு மருத்துவர், மிகச்சிறந்த மருத்துவராக வந்து அவர் சேவை புரிஞ்சிருக்காரு. இன்னைக்கும் வந்து மக்கள் மனசுல வந்து நிலைச்சு நிற்கிறாரு. டாக்டர் திரு குருசாமி அப்படின்னா வந்து நான் என்ன அடையாளப்படுத்திக்கிறது கூட வந்து அப்படிதான். குருசாமி டாக்டர் என்னுடைய மாமா அப்படி, அது எனக்கு பெருமை, கௌரவம். அவரை அடையாளப்படுத்தி தான் வந்து நான் என்ன வந்து நான் முன்மொழிகிறேன். அவருடைய இப்போ அவரோட பழகி இருக்கிற நிறைய பேருக்கு வந்து அவருடைய இன்னொரு சைடு வந்து அவரை வந்து மருத்துவராக மட்டுமே தெரியும். நான் ரிலேட்டிவ் சர்க்கிளில் இருந்ததுனால வந்துட்டு அவருடைய இன்னொரு சைடுமே வந்து எனக்கு நல்லா தெரியும். அவர் வந்து முதல் முதல் மருத்துவ படிப்பை முடிச்சுட்டு பவானிசாகர் வந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 1979 அந்த பீரியட். இது ஒரு அனுமானத்தில் நான் சொல்கிறேன். 1979 தான் வந்து பவானிசாகர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் நான் வந்து 7ஆம் படிவம் வந்து ஜாயின் பண்ண நேரம் அது. என்னுடைய அந்த 79, 80, 81, 81 அந்த 4 வருட படிப்பையுமே வந்து எங்கள் மாமா அவர் தான், அவருடைய மேற்பார்வையில் தான் நான் படித்தேன். அப்போ வந்து பாட்டி வீட்டில் தங்கி தான் நான் படித்தேன். எப்பவுமே வந்து எனக்கு அவர் மேலே ஒரு மிகப்பெரிய மரியாதை உண்டு. அந்த சின்ன வயசுலேயும் சரி இப்பவும் சரி மிகப்பெரிய மரியாதை உண்டு. அப்போ என்ன அப்படின்னா, எனக்கு ரொம்ப நெருக்கமான உறவாக இருந்தும் கூட ரொம்ப அவர்கிட்ட நான் நெருங்கி பழகி இருக்கணும் அப்படின்னா அதுவுமே வந்து ஒரு கொஸ்டின் மார்க் தான். ஏன்னா வந்து ஒரு ஒரு மரியாதை வந்து இருந்துகிட்டே இருக்கும் அவர் மேலே. அது எப்படி இப்பவும் எனக்கு சொல்ல தெரியல. இவ்வளவு க்ளோஸ் ரிலேட்டிவா இருந்தும் கூட ஏன் வந்து அவர்கிட்ட நான் ரொம்ப நெருங்கி பழகலை அப்படிங்கிறதுக்கு காரணம் எனக்கு இன்னும் தெரியல. அது அவருடைய அந்த ஒரு அவர் தேர்ந்தெடுத்த தொழில்துறையா அல்லது வந்து ஒரு தேஜஸ், ஒரு ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். நல்லா அவரு வந்து நல்லா தான் என்கிட்ட பழகுவார். பட் எனக்கு ஒரு மாதிரி நான் கொஞ்சம் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் வந்து நான் மெயின்டைன் பண்ணிட்டு தான் இருப்பேன். அந்த சின்ன வயசுலேயே வந்து அது எனக்கு அந்த உணர்வு இருந்தது. இப்போ வந்து மரியாதை நிமித்தமாக அது வந்து கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. அவர் டாக்டர் திரு குருசாமி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு வந்து மிகச்சிறந்த ஒரு விளையாட்டு வீரரும் கூட. அதை வந்து நான் நேரில் பார்க்கக்கூடிய எனக்கு வாய்ப்பு நிறைய கிடைச்சிது. அவர் கூட சேர்ந்து விளையாடல அப்படின்னாலுமே கூட அவர் விளையாடின காலகட்டத்தில் நான் அதை நேரில் ரொம்பவுமே ரசித்து பார்த்துருக்கேன். மிகச்சிறந்த டென்னிஸ் விளையாட்டு வீரர், மிகச்சிறந்த பேட்மிண்டன் பிளேயர், டேபிள் டென்னிஸும் விளையாடுவார்.
அவர் சர்வீஸ் பண்ண காலம் முழுவதுமே வந்து பார்த்தீங்கன்னா பைக் தான் வந்து அவருடைய ஃபேவரட் வாகனம். முதல் முதல் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்கூட்டர் தான் வந்து பஜாஜ் ஸ்கூட்டர்னு நினைக்கிறேன், அதுதான் வந்து அவர் பயன்படுத்திட்டு இருந்தார். அதுக்கப்புறம் வந்து ராஜ்தூத் பைக்குக்கு மாறினார். அது ரொம்ப வருஷம் வந்து அதில் தான் அவர் ட்ராவல் பண்ணிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் வந்து ஃபைனலாக வந்து ஹீரோ ஹோண்டா பைக்கு வந்து கன்வெர்ட் ஆனார் அவர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நட்பு வட்டம் எப்பவுமே அவர் மெயின்டைன் பண்ணிட்டு இருப்பார். பொதுமக்கள் சேவையில் வந்து அவர் இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா பகுடுதுறையில தான் அவருடைய வீடு, பவானிசாகர் அவருடைய சொந்த ஊர். ஒரு நட்பு வட்டத்தை வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருப்பார். அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து எனக்கு நல்லாவே எனக்கு தெரியும். அது அது ஒரு நல்ல ஒரு அலாதியான ஒரு குணம். அதாவது வந்து உள்ளூர் நண்பர்கள்கிட்டையும் வந்து அவர் தொடர்பில் இருப்பார். அதே சமயத்தில் அவர் மருத்துவத்துறையில் இருந்ததுனால மருத்துவத்துறை சம்பந்தப்பட்ட நண்பர்கள் வட்டத்திலையுமே வந்து அவர் தொடர்பில் இருப்பார். மறக்க முடியாத பல நிகழ்வுகள் இருக்கு டாக்டர் திரு குருசாமி குறித்து. ஒரு சில நிகழ்வுகளை மட்டும் நான் இங்கே பகிர்ந்துக்கிறேன். ரொம்ப சின்ன வயசுல பார்த்தீங்க அப்படின்னா வந்து நீச்சல் பழகிறதுல எனக்கு வந்து ரொம்ப ஆர்வம் உண்டு. அவருக்கு தெரியாமையே வந்து ஒரு நாள் வந்து நான் பகுடுதுறை ஆற்றுக்கு வந்து நீச்சல் பழக போயிட்டேன், நண்பர்களோட சேர்ந்து போயிட்டேன். அப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா முதுகில் வந்து புருடை கட்டிட்டு தான் வந்து நான் நீச்சல் பழகினேன். அந்த விஷயம் வந்து அவர் காதுக்கு எட்டின பிறகு என்னை கூப்பிட்டு கண்டிச்சாரு. நீச்சல் பழகிறதுக்கு போகணும் அப்படின்னா வந்து நீ பெரியவங்களை கூட்டிட்டு தான் நீ போகணும் அப்படிங்கிற ஒரு அட்வைஸ் கொடுத்தது வந்து எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு மறக்க முடியாத ஒரு நிகழ்வு, பவானிசாகரில் வந்து திசை மாறிய பறவைகள் ஷூட்டிங் டேம்ல வந்து நடந்துட்டு இருக்கு. 7வது அல்லது 8வது நான் படிக்கும்போது நான் நண்பர்கள் எல்லாருமே ஷூட்டிங் பார்க்க போனாங்க, நானும் போயிட்டேன். போனவன் என்ன காலையில் போனவன் என்ன பண்ணிட்டேன்னா ஈவினிங் வரைக்குமே வந்து நான் வீட்டுக்கு வரல, மதிய சாப்பாட்டுக்கும் வரல, ஈவினிங் வரைக்கும் வரல. அவர் டைமுக்கு நான் வரல அப்படின்னதும் வந்து கொஞ்சம் பதட்டமாயிட்டாரு. அப்புறம் நியூஸ் தெரிஞ்சு ஒரு 4 அல்லது 5 மணி இருக்கும் அங்கே டேமுக்கே வந்துட்டார். அவர் வந்தப்போ பயந்து வெள வெளத்து நான் நின்றுட்டு இருந்தேன். அப்போ ஸ்கூட்டர் தான் பின்னால் ஏறுன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்தார். கூட்டிகிட்டு வந்து அப்புறம் வீட்டில் கண்டிச்சாரு, இப்படியெல்லாம் வந்து சொல்லாமல் போகக்கூடாது, போகிறதுனா சொல்லிட்டு போகணும், கண்டிச்சாரு. அது வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு நிகழ்வு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பவானிசாகர் டென்னிஸ் கிளப்ல வந்து அவர் கொடுத்த பரிமளிப்புகளை வந்துட்டு என்னால் வந்து எப்பவுமே மறக்க முடியாது. அது சாட்டர்டே சண்டே அப்படின்னா வந்து அவர் வந்து டென்னிஸ் கிளப்ல அந்த டைமுக்கு வந்து ஆஜராயிருவார். அவருடைய டென்னிஸ் விளையாட்டு வந்து இப்போ இன்னுமே வந்து எனக்கு அப்படியே அப்படியே பசுமையாக ஞாபகம் இருக்கு. அதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணலையேன்னு இப்போ நான் ரொம்ப வருத்தப்படுறேன். ரொம்ப அற்புதமான ஒரு ஸ்ட்ரோக்ஸ் எல்லாம் வந்து பயன்படுத்துவார். தன்னை மறந்து விளையாடுவார். அப்படி சுருக்கமாக சொல்லணும், அப்படிதான் சொல்லணும். ஒரு மருத்துவத்துறையில வந்து இவர் டாக்டரா அப்படின்னு அவர் விளையாடும் போது பாத்தீங்க அப்படின்னா இவர் வந்து ஸ்போர்ட்ஸ் பர்சனாலிட்டியா அல்லது வந்து இவர் டாக்டரா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு வந்து அவருடைய பிளே இருக்கும். ஃபென்டாஸ்டிக்கான ஒரு பிளே. அப்ப அவருடைய ஆட்டிடியூட் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வேற லெவல்ல இருக்கும். நல்ல ஒரு ஜாலியான மூமெண்ட்ல இருப்பாரு, நல்ல இன்வால்மெண்ட்டோட விளையாடுவாரு. Not only tennis, badminton அவருக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விளையாட்டு, அதுலயுமே நல்லா ஷைன் பண்ணுவாரு. அந்த மாதிரி இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா திரு ஜெயராமன் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவருடைய பெஸ்ட் ஃப்ரெண்டு. இப்போ ஜெயராமன் அவரு எனக்கு எப்படி அவருடைய தொடர்பு அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, நான் பவானி சாகர்ல சின்ன வயசுல இருந்து எனக்கு அவரை அறிமுகம் கிடையாது. ஆனா ஓரளவுக்கு வந்து அதாவது வந்து ஒரு கல்லூரி படிப்பு முடிந்த பிறகுதான் வந்து அவரை பத்தி நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அவர் ஒரு ஜென்டில் மேன் அப்படிதான் எனக்கு இன்னைக்கு வரைக்குமே வந்து அவர் மிஸ்டர் ஜெயராமன் அப்படின்னா வந்து ஒரு ஜென்டில்மேன், அந்த ஒரு அப்பியரன்ஸ் தான் வந்து எனக்கு என்னுடைய மனசுக்கு அப்படிதான் வந்து படும். என்ன ரீசன் என்னன்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா, அவருடைய ஒரு அவர் ஒரு பர்ஃபெக்ஷனிஸ்ட் அப்படிதான் சொல்ல முடியும். எல்லா விஷயத்திலையுமே வந்து ரொம்ப கரெக்டா இருப்பார். எல்லா விஷயத்திலையுமே வந்து இப்படி இது இந்த விஷயம் அந்த விஷயம் அப்படியெல்லாம் சொல்ல எல்லா விஷயத்திலுமே கரெக்டா இருப்பார். இன்னைக்கு வரைக்குமே வந்து அவர் அப்படித்தான். அதனாலதான் வந்து அவர் வந்து தனிச்சு ஒரு அவருக்குன்னு ஒரு அடையாளம் இருக்கு. நான் வந்து பவானி சாகர்ல கல்லூரி படிப்பை முடிஞ்ச ஒரு காலகட்டத்தில் வந்து டைப்ரைட்டிங் அது ஒரு பேஷன். அது எனக்கு ரொம்ப ஒரு பிடிச்ச ஒரு அது கல்வி. அதை கத்துக்கிறதுக்காக வந்து நான் வந்து அவருடைய இன்ஸ்டியூட்ல போய் ஜாயின் பண்ணேன். அப்போ அதுதான் வந்து எனக்கு அவர்கிட்ட முதல் அறிமுகம்னு நான் நினைக்கிறேன். அப்போ கூட வந்து அதை நெருங்கி எல்லாம் வந்து ஒன்றும் பழக, அவருடைய ஸ்டூடெண்ட்ல வந்து நான் ஒருத்தன், அவ்வளோதான். அப்படிதான் அவரும் அப்படிதான் ட்ரீட் பண்ணுவார். அவருடைய சின்சியாரிட்டி வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவருடைய இன்ஸ்டியூட்ல தான் வந்து நான் அவரை வந்து எனக்கு முழுமையான தொடர்பு அப்படிங்கிறது வந்து அவருடைய இன்ஸ்டியூட்ல தான் டைப்ரைட்டிங் வந்து பழகும்போது தான் பார்த்தேன். அவருடைய சின்சியாரிட்டி, அதாவது வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டை வந்து எப்படி வந்து ட்ரெயின் பண்ணணும், அதே மாதிரி எப்படி அவங்கள வந்து வார்ம் அப் பண்ணணும், எக்ஸாமுக்கு தயார் பண்ணுறது எப்படி, ஸ்டடீஸு ரொம்ப எஃபர்ட் எடுத்துக்குவார். நிறைய எஃபர்ட் எடுத்து ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்குமே வந்து முக்கியத்துவம் கொடுப்பாரு.
நிறைய எஃபர்ட் எடுத்துக்குவார். தென் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெக்கானிசம் அவருக்கு வந்து 100% 100% டைப்ரைட்டிங் மெக்கானிசம் வந்து முழுசாக அவருக்கு தெரியும். பின்னால் வந்து தான் அவர்கிட்ட வந்து ஓரளவுக்கு பழக ஆரம்பித்த பிறகு இப்போ சமீப காலங்களில் சில வருஷங்களுக்கு முன்னால் தான் வந்து அவர் டைப்ரைட்டிங் எப்படி அவருக்கு பேஷன் ஆனது அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவர் சொல்லியிருந்தார். பவானிசாகரில் வந்து டைப்ரைட்டிங் இன்ஸ்டியூட் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஐடியாலாம் எப்படி வந்தது அப்படிங்கிறது. இப்போ அவர் வந்து டைப்ரைட்டிங் பழகின காலகட்டத்தில் சத்தியமங்கலம் போய் தான் வந்து அவர் பழகியிருக்கார். எஸ், பவானிசாகர்லேருந்து சைக்கிள்லேயே தான் அவருடைய தமிழ் இங்கிலீஷ் லோயர் முடித்ததும் சரி, தமிழ் இங்கிலீஷ் ஹையர் முடித்ததும் சரி, இந்த இரண்டு படிப்புகளுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் பவானிசாகர்லேருந்து சத்தியமங்கலத்துக்கு சைக்கிளில் போய் தான் வந்து படிச்சிருக்காரு. இப்பெல்லாம் வந்து அது இமேஜின் கூட பண்ண முடியல நம்மளால. ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் நம்மளால சைக்கிளில் போக முடியுமா அப்படின்னா வந்து அது நம்ம அந்த கேள்விக்கு நம்ம என்ன பதில் சொல்லுவோங்கிறது அது நமக்கே தெரியும். அப்ப பவானிசாகர்லேருந்து சத்தியமங்கலம் அப்படிங்கிறது வந்து ஒரு 10 to 15 kilometres இருக்கும். இது என்னுடைய ஒரு இது. ஒரு அப்போ வந்து அப் அண்ட் டவுன் பார்த்தீங்க அப்படின்னா 30 கிலோமீட்டர்ஸ் ஆயிரும். ஒவ்வொரு நாளுமே வந்து 30 கிலோமீட்டர் வந்து அவர் டிராவல் பண்ணி ஒரு படிப்பை படித்ததுனால வந்து அதனுடைய முக்கியத்துவம் வந்து அவருக்கு தெரிஞ்சிருச்சு. தன்னை வந்து ஒரு வாழ்க்கை தரத்தில் மேம்படுத்தின ஒரு கல்வியை வந்து பவானிசாகர் மற்றும் பவானிசாகர் சுற்றி இருக்கக்கூடிய கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய மாணவ மாணவியருக்கு வந்து கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு நல்லெண்ணத்தின் அடிப்படையில தான் வந்து அவர் ஒரு ஸ்டேஜ் ரீச் ஆன பிறகு வந்து இங்கே இன்ஸ்டியூட் ஸ்டார்ட் பண்ணாரு. ரொம்ப வருஷம், அதாவது வந்துட்டு ஒரு 30 இயர்ஸ் வந்து இன்ஸ்டியூட் வந்து ரன் பண்ணியிருக்கிறாரு. என்னுடைய ஒரு இது பிரகாரம், என்னுடைய ஒரு கணிப்புப்படி அல்லது வந்து என்னுடைய எண்ணப்படி அவருடைய லைஃப்ல வந்து ஒரு ஸ்பெக்டாகுலரான ஒரு பீரியட் இதுவா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நான் ஏன்னா ஒரு அதீத ஆர்வம் இருந்தா மட்டுமே வந்து இந்த மாதிரி ஒரு தொழிற்கல்வியை வந்து கையில் எடுத்து அதிகம் பிரபலமாகாத ஒரு ஒரு லீடிங் சிட்டின்னு சொல்ல முடியாத ஒரு மிடில் டவுன் தான் பவானிசாகர். அந்த ஒரு நகரத்துல வந்து பல வருஷத்துக்கு முன்னால, அதாவது இன்னையிலிருந்து கணக்கெடுத்துட்டீங்க அப்படின்னா ஒரு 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 40 வருஷத்துக்கு முன்னாலன்னு நம்ம எடுத்துக்கலாம். அந்த காலகட்டத்தில் அவருக்கு வந்து அந்த ஐடியா வந்திருக்கு, பவானிசாகர்ல வந்து ஒரு டைப்ரைட்டிங் இன்ஸ்டிடியூட் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறது. அது வந்து ஒரு 30 இயர்ஸ் வந்து கண்டினியூஸா வந்து அவர் ரன் பண்ணியிருக்கிறாரு. இது வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய சாதனையா வந்து நான் பாக்குறேன். அப்ப 30 வருஷம் வந்து அவர் வந்து இப்போ ஒரு இன்ஸ்டியூட் வந்து ரன் பண்ணியிருந்தா எத்தனை மாணவ மாணவியர் வந்து அங்க படிச்சிருப்பாங்க, அவங்களுடைய வாழ்க்கை தரத்துல உயர்ந்திருப்பாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு சேவை தான் இது. அது வந்து அவருடைய நண்பர் டாக்டர் திரு குருசாமி அவர் ரெண்டு பேருமே கலந்து பேசி தான் வந்து அந்த இன்ஸ்டியூட்டை வந்து ரன் பண்ணிட்டு இருந்தாங்க. அது மேஜர் பார்ட் வந்து திரு ஜெயராமன் அவர்களுடையது. சார் வந்து டாக்டர் குருசாமி வந்து அதுக்கு வந்து மோரல் சப்போர்ட்டிவ் ஒரு கேரக்டரா வந்து இருந்திருக்காரு.
அப்போ வந்து ஒரு நட்பு அப்படிங்கிறது, ஒரு பள்ளிக்கால நட்பு அப்படிங்கிறது வந்து பள்ளியை தாண்டின பிறகும் கல்லூரியை தாண்டின பிறகும் தொழிற்களத்துல இறங்கிய பிறகும் ரெண்டு பேருடைய ப்ரொஃபஷன் வந்து வேற வேற. அவர் வந்து மருத்துவத்துறை, இவர் வந்து தமிழ்நாடு அக்ரிகல்ச்சரல் யூனிவர்சிட்டியில ஒரு டாப் ஆஃபீஸர் இவர். இவங்க ரெண்டு பேருடைய மனசுல வந்து மக்களுக்கு, அதாவது அந்த அந்த உள்ளூர்ல இருக்கக்கூடிய மாணவ மாணவியருக்கு ஹெல்ப் பண்ணணும், அவங்கள வந்து வாழ்க்கை தரத்துல வந்து உயர்த்தணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட வந்து அவங்க ஸ்டார்ட் பண்ண அந்த இன்ஸ்டியூட்ல நூற்றுக்கணக்கான மாணவர்கள் வந்து படிச்சு இன்னைக்கு வந்து மேம்பட்ட நிலையில் இருக்காங்க. பலரை வந்து அதுக்கு வந்து உதாரணம் சொல்ல முடியும். நேத்து நாம பார்த்த தடம் பதித்த மாணவர்கள் நிகழ்ச்சியில பார்த்த மிஸ்டர் சுப்பிரமணி அவர் கூட வந்து இவர் நம்ம ஜெயராமன் அவருடைய இன்ஸ்டியூட்ல வந்து படிச்சவர் தான். இன்னைக்கு வந்து ஒரு டிஐஜி லெவல்ல இருக்கக்கூடிய டிஐஜிக்கே வந்து ஒரு பர்சனல் அசிஸ்டண்டா மிஸ்டர் சுப்பிரமணி இருக்காரு. அவருக்கு பவானிசாகர் அரசு மேல்நிலைப் பள்ளியில கிடைச்ச கல்வி பிளஸ் வந்து இவருடைய தனலட்சுமி டைப்ரைட்டிங் இன்ஸ்டியூட்ல வந்து அவர் வாங்கின அந்த தட்டச்சு பயிற்சி, இது ரெண்டுமே வந்து ஒரு ஸ்ட்ராங் பிளாட்ஃபார்ம் வந்து அமைச்சு கொடுத்துருக்குது அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை தான் அது. இந்த மாதிரி வந்து பலரை வந்து நம்ம உதாரணம் சொல்லிட்டே போயிட்டு இருக்க முடியும். அப்படி தங்களுடைய தொழில்துறையை தாண்டி பொதுமக்கள் சேவையில வந்து ரெண்டு பேருமே வந்து ஒரு சில விஷயங்களை வந்து இணைஞ்சு பண்ணியிருக்காங்க, ஒரு சில விஷயங்களை வந்து தனித்தனியா பண்ணியிருக்காங்க. பவானிசாகர் அரசு மேல்நிலைப்பள்ளி பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவராக வந்து டாக்டர் திரு குருசாமி இருந்திருக்காரு. அந்த பீரியட்லயே வந்து அவருடைய அதே காலகட்டத்தில் வந்து திரு ஜெயராமன் வந்து செக்ரட்டரியா இருந்திருக்காரு. இது வந்து ஒரு அற்புதமான ஒரு விஷயம். வந்து நான் நிறைய பேர்கிட்ட நான் கேள்விப்பட்டேன். அந்த அந்த காலகட்டத்தில் வந்துட்டு நிறைய வந்து மாற்றங்களை வந்து பள்ளியில வந்து அவங்க ஏற்படுத்தினாங்க அப்படிங்கிறது. இது உண்மையிலேயே வந்து ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயம். ஏன்னா அதே ஸ்கூல்ல படிச்சு அதே ஸ்கூல்ல வந்து பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவராகவும் செக்ரட்டரியாகவும் வந்து பணிபுரியறதுங்கிறது வந்து அது ஒரு கொடுப்பினை தான் அது. இப்ப நம்ம ஸ்கூல்ல வந்து பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவராக இருக்கக்கூடிய மிஸ்டர் சுப்புராஜ் கூட வந்து நம்ம ஸ்கூல் ஸ்டூடெண்ட் தான். அது ஒரு ரொம்ப பெருமைக்குரிய ஒரு விஷயம் அது. அந்த மாதிரி இவங்க ரெண்டு பேருமே வந்து நம்ம ஸ்கூலுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. அது போக வந்து பாத்தீங்க அப்படின்னா டாக்டர் குருசாமி நிறைய வந்து இந்த ரத்த தான முகாம், இலவச கண் சிகிச்சை முகாம் இதெல்லாம் வந்து நிறைய வந்து அவர் ஆர்கனைஸ் பண்ணியிருக்காரு. திரு ஜெயராமன் அவர் பார்த்தீங்கன்னா இந்த பப்ளிக் சர்வீஸ்ன்னு சொல்லக்கூடிய நிறைய சமூக சேவை அமைப்புகளோட வந்து இணைஞ்சு தொடர்ந்து வந்து நிறைய வந்து அவர் சர்வீஸ் பண்ணியிருக்காரு. இப்போ என்னுடைய இன்ட்ராக்ஷன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய டாக்டர் திரு குருசாமி அவர்கள் வந்து என்னுடைய பள்ளி படிப்பு மட்டுமல்ல, என்னுடைய கல்லூரி படிப்பையும் வந்து அவர் தான் பார்த்துக்கிட்டாரு. EIT Erode institute of டெக்னாலஜியில் வந்து டிப்ளமோ இன் டெக்ஸ்டைல் ப்ராசஸிங் வந்து நான் ஒரு 3 இயர்ஸ் பண்ணேன். அப்பவும் வந்து அவருடைய உதவியில தான் வந்து அதை நான் பண்ணேன். தென் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பவானிசாகர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் வந்து உங்களுக்கு வந்து இன்னையிலிருந்து வந்து ஒரு 20-25 வருஷத்துக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா எவ்ரி இயருமே வந்து பேட்மிண்டன் டிஸ்ட்ரிக்ட் லெவலில் வந்து ஒரு பேட்மிண்டன் மேட்ச் வந்து காண்டக்ட் பண்ணுவாங்க. அதுக்கு பேக் போன் அல்லது வந்து அதை ஆர்கனைஸ் பண்ணவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பவானிசாகர் டென்னிஸ் கிளப்பை சார்ந்தவங்க தான். அந்த பீரியட்ல வந்து மிஸ்டர் ஜெயராமன், டாக்டர் திரு குருசாமி இவங்க எல்லாமே வந்து ரொம்ப பீக்ல வந்து விளையாண்டுட்டு இருந்த ஒரு காலகட்டம் அது. ஒரு 3 டேஸ் வந்து அந்த ப்ரோக்ராம் நடக்கும், அந்த டிஸ்ட்ரிக்ட் லெவல் பேட்மிண்டன். அதாவது இன்னையிலிருந்து 25-30 வருஷத்துக்கு முன்னால அப்படின்னா நம்மளால இமேஜின் கூட பண்ண முடியாது. தமிழ்நாடு முழுக்க இருந்து அணிகள் வந்து அதுல வந்து பங்கேற்றுக்குவாங்க. அது ஒரு கண்கொள்ளா காட்சியா இருக்கும். அப்ப நான் ரொம்ப சின்ன பையன்தான், இருந்தாலுமே வந்து அந்த நினைவுகள் எனக்கு இருக்கு. ஜெயராமன் அவர்கள் வந்து களத்தில் இறங்கியும் விளையாண்டுருக்காரு, நடுவராகவும் பணிபுரிஞ்சிருக்காரு. டாக்டர் திரு குருசாமியும் அதே மாதிரி தான், அவர் வந்து பிளேயராகவும் இறங்கியிருக்காரு, அந்த அட்மினிஸ்ட்ரேஷன்லயும் வந்து அவர் இருந்திருக்கிறாரு. அது ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் அது. அந்த 3 நாள் மேட்ச் வந்து ரொம்ப கிராண்டா நடக்கும். நிறைய அணிகள் வந்து வெளியூர்ல வந்து நம்ம ஸ்கூல்ல தான் வந்து ஸ்டே பண்ணுவாங்க. ஃபைனல் டே வந்து அந்த பிரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் நடக்கும். ரொம்ப அற்புதம். அப்ப அந்த நட்பு அப்படிங்கிறது வந்து தங்களுடைய குடும்பம், தங்களுடைய கல்வி, தங்களுடைய தொழில்துறை, இந்த மாதிரி வந்து ஒரு விளையாட்டுத்துறை, இப்படி பரவலா வந்து அவங்க இணைஞ்சு வந்து செயல்பட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு வந்து இது ஒரு மிகப்பெரிய ஒரு உதாரணம். இந்த வகையில் டாக்டர் திரு குருசாமி, திரு ஜெயராமன் இவர்கள் ஒரு லைஃபை வந்து எப்படி லீட் பண்ணணும், நமக்கு கிடைச்சிருக்கிறது ஒரு லைஃப், ஒவ்வொரு காலகட்டத்திலையுமே வந்து அந்த வாழ்க்கையை வந்து அர்த்தமுள்ளதா மாத்திக்கிறது எப்படி, ஒரு பள்ளி பருவத்துல முழுமையான ஒரு மாணவனா முழுமையான கல்வியை உள்வாங்கி ஒரு பிரைட் ஸ்டூடெண்டா இருக்கிறது எப்படிங்கிறதுல ஆரம்பிச்சு கல்லூரி பருவத்துல திரு ஜெயராமன் அவர்களும் வந்து கோவையில தான் வந்து தன்னுடைய கல்லூரி படிப்பை வந்து நிறைவு பண்ணாரு. கல்லூரி படிப்பை வந்து முழுமையா நிறைவு பண்ணி தொழில்துறையில வந்து முழுமையா தங்களை அர்ப்பணிச்சு கம்ப்ளீட் சர்வீஸ் முடிச்சிருக்காங்க. ரெண்டு பேருமே கவர்மெண்ட் ஆபீசர்ஸ் தான். ஒரு முழுமையான சர்வீஸ் வந்து முடிச்சிருக்காங்க. இன்னைக்குமே வந்து ரெண்டு பேருமே வந்து ஆக்டிவா தான் இயங்கிட்டு இருக்காங்க. இவங்க வந்து நம்மளுடைய பவானிசாகர் அரசு தொடக்கப்பள்ளி மாணவர்கள், பவானிசாகர் அரசு உயர்நிலைப்பள்ளி மாணவர்கள் அப்படிங்கறது வந்து நம்ம எல்லாருக்குமே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமை. அட் the same time இப்போ நம்ம குரூப்லேயுமே வந்து ஃப்ரம் டே ஒன்ல இருந்து இன்னைக்கு வரைக்குமே வந்து டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க. இது நமக்கு கிடைச்ச ஒரு கௌரவம். ஸோ இன்னும் வந்து நிறைய பேசலாம் இவங்களை பத்தி. பட் இது ஒரு காணொலி நிகழ்ச்சி அப்படிங்கிறதுனால தடம் பதித்த மாணவர்கள் அப்படிங்கிற தொடரில் டாக்டர் திரு. குருசாமி, திரு. ஜெயராமன் இவர்களை குறித்து எனக்கு திருப்தியாகிற அளவுக்கு நான் பேசியிருக்கேன். நிச்சயமா வந்து இந்த நிகழ்ச்சி வந்து உங்களுக்கும் வந்து மனநிறைவு தரும்னு நான் நம்புறேன். மறுபடியும் இன்னொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.